எப்படிலாம் பாடிக்கொண்டே இருந்தாலும் ஒரு நாடகம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒளிபெருக்கி வேணும். ஒளிபெருக்கி நல்லா இருந்தாதான் நாடகம் நல்லா இருக்கும். அப்பேற்பட்ட முறையில ஒரு அற்புதமான ஒரு ஒளிபெருக்கி அன்புள்ளங்களுக்கு நன்றி. குமாரனே,
ஆமா, ஸ்ரீகுமார், குமார் ஆண்டவன், குமார் ஆண்டவன்.
புகழாண்டவரா, புகழாண்டவர் ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதில் பணிபுரியக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி கண்ட வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக அருமையான பக்கமேளங்கள் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதற்கு அடுத்தபடியாக அருமையான ரசிகர்கள், முகமார்க்கும் கண்ணாடி ரசிகர்கள்.
நன்றி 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 நன்றி. ஆனா அந்த மலையிலையும் வந்து பாக்குறாங்க பாத்தீங்களா, உங்க பாட்டை அவ்வளவு ரசிக்கிறாங்க.
அம்மா மலையில நாடகம் அப்படி இருக்குது.
ஆமா,
இருந்தாலும் இந்த மலையில எல்லாமே அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. யாருமே ஒருத்தர் கூட எந்திரிக்காம உண்மையிலுமே ரொம்ப எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இருந்தாலும் கூட அப்படியே இந்த நாடகத்தை அப்படிலாம் ரசிக்கிறாங்க.
மழை வெட்டுச்சு.
எல்லாருக்கும் இந்த ரசிப்பு தன்மை வருமா?
ஆமா
வராது. ஆமா, அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உறவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணா சுப திருவேலங்குடியைச் சேர்ந்த சுப தங்கராஜ் அண்ணா அவர்களுக்கு நன்றி. அதற்கு அடுத்தபடியாக அன்பு சகோதரர் கலைமூர்த்தி அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக எங்களையெல்லாம் இங்கு வரவழைத்து எங்களுக்கெல்லாம் பெருமைகளை சேர்த்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணா, நாடக உலகத்திலே நான் அண்ணேன்னு மனசார அவங்க கூட பிறக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தப்படுறது யாரு அப்படின்னா எங்க அண்ணன் தான். எங்க போனாலும் நான் உரிமையோட சொல்லுவேன், எங்க அண்ணே, எங்க அண்ணே, எங்க அண்ணன்னு சொன்னா பழைய பானு எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா, அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ராஜ நடிகர், துணைராஜ நடிகர், தெரியாத வேடங்களே கிடையாது. இருந்தாலும் அவங்க ஊர் எங்க அண்ணனுடைய ஊரு. இந்த ஊருக்கு எங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து எங்களுக்கெல்லாம் பெருமையில சேர்த்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. சாப்பாடு அருமையான ஒரு உணவு, சைவ சாப்பாடு. எங்க அண்ணன் வீட்டிலேயே சமைச்சு எங்க அண்ணன் வீட்டிலேயே சாப்பாடு பரிமாறுறாங்க. எங்க அண்ணன் அண்ணி எல்லாமே சேர்ந்து இருந்து இது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? நான் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இதை மறக்கவே முடியாது வாழ்நாளையில. எனக்கு ரொம்ப, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. ஆமா, இந்த ஊருக்கு வந்ததுக்கு எங்க அண்ணனுக்கு அன்பு நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம். சாதாரண எப்படி அம்மா எங்க அண்ணி வாய் நிறைய கூப்பிடுறது எங்க அத்தாச்சி அத்தாச்சி அத்தாச்சினா. ஆமா, ரொம்ப அன்பான அந்த உலகத்துல அன்பானவங்க கிடைக்கிறது ரொம்ப ஒரு அரிது. அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம் அவங்கெல்லாம் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் கூட
ஊரு இல்லாம ஊரணி போய் அங்கிருந்து வந்து கேரளா
யாரு யாரு எப்படியோ நாடகத்துக்கு வந்து சேர்ந்தியே. சாதாரண மாலை கட்டக்கூடிய குலத்திலே பிறந்தவள் ஆண்டாள். அப்பேற்பட்ட ஆண்டாள் அந்த திருமாலை திருமணம் செய்து எப்படி அவர்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பட்டதோ அதே போல செஞ்சி லட்சுமியாகப்பட்டவள் நரசிங்க பெருமானை திருமணம் செய்து எப்படி அவர்களுக்கும் ஓர் சிறப்பு ஏற்பட்டதோ அதே போல நானும் அந்த முருகப்பெருமானை திருமணம் செய்து எனக்கும் ஓர் சிறப்பு உண்டாக வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய பிறப்பாகப்பட்டது. என்றைக்கும் உன் பாதங்களை சரண் அடைகிறனோ அன்றைக்குதான் என் பிறப்பிற்கே அர்த்தம் என்று சொல்லிக்கொண்டு அவருக்காக செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, கொஞ்சம் தாலியும் குங்குமமும் தா.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா, கொஞ்சம் தாலி குங்குமம் தா.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே. நான் தூங்கி நாளானதே, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? வாழ்க்கையிலோ நோவானதே, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? மனதில் தோன்றி நினைவுகள் ஓடி கண்ணை யாரென தேடுதோ, கண்ணை பார்த்ததும் கூடுதோ.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
முத்தமிழ் கவியே வருகே, முத்தமிழ் சுவையை தருகே, கவியே வருகே,
முத்தமிழ் சுவையே தருகே.
காதலென்னும்
முத்தமிழ் கவியே வருகே.
சுவையே வருகே. நாள் வழங்கும் நீரின்றி வாடும் தீயனாச்சு, ஓடை நீரின்றி வாடும் தீயனாச்சு.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
மலை சாதி பொண்ணுக்கு
மலை மாலை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வாரே.
தாண்டிக்கும் குங்குமமும்
ரெடி ஆயிடுச்சா எப்படி?